என்ன?
கேட்டு கேட்டு மூணு தடுப்பு இருக்குல்ல.
ஆ
ஆ.
ஆமாம், அது மாதிரி
தைரியம் தான் போகணும். நாங்களும் போக மாட்டோம்.
என்ன பண்ண மாட்டீங்க?
ம்.
அடப்புப்பா, உதாரு இந்த மாதிரி வர முடியாது.
ஆ ஆ. ம்.
இது உள்ளே போட்டுட்டு
மூணு பேருமே ஒரே இதுல, ஹஸ்பண்டு ஒய்ஃபு குழந்தை.
ஒரு அரண்மனை பாழடைஞ்சு போச்சு. என்ன செய்கிறாங்க, என்ன பண்ணாங்கன்னு யாருக்கு தெரியும்?
யாருக்கே தெரியாது. ஆ.
ஆளுங்களை கடத்த இருக்கலாம், மரணம் பண்ணியிருக்கலாம்.
ம். ம்.
ஏன்னா இப்படி மக்கள் புழங்காத இடம், அதனால அவங்களுக்கு வசதி வாய்ப்பு நிறைய ஆகி போச்சு.
நிறைய
பகல்ல வர்றதுக்கே இப்பவே பயப்படுறீங்க.
ரொம்ப நம்மளுக்கு ஒரு மாதிரி மச்சம்.
ராஜா இந்த ஊரை காப்பாத்தணும்னு இந்த கோட்டையை கட்டினார்.
ஆ. ஆ.
இப்ப எல்லாம் ஓட்டையை அடைக்கிறதுக்கு இந்த கோட்டை உதவுது.
கைஸ் பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இங்க இருந்து கடல் அப்படியே அழகா. ஐயோ என்னமோ இருக்கு, பாம்பு இருக்கு.
காதலர்கள் mahabalipuram த்துக்கு வந்து சிற்பங்களை கண்டு ரசிச்சுட்டு சதுரங்கப்பட்டணம் கோட்டைக்கு வந்து சிற்பங்களை செதுக்கணும்,
ம். ம். செத்துக்கணும்.
புரியுதுங்களா? இது உள்ளே போட்டுட்டு நெருப்பை கொளுத்தி வைப்பானுங்க.
ம். ம்.
அதிகம் இழுத்து விடுறது அது இதெல்லாம் கிடையாது.
கைஸ் நம்ம பார்த்தீங்கன்னா வந்து நம்ம mahabalipuram சீரீஸில் சதுரங்கப்பட்டினத்தில் தான் இருக்கும், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ இங்கே சதுரங்கப்பட்டினம்ல இருக்க கோட்டையில தான் இருக்கும். இந்த கோட்டை வந்து பார்த்தீங்கன்னா கட்டி நானூற்றி ரெண்டு வருஷம் ஆகுதெல்லாம் பெரியப்பா.
ஆ
நீ அதான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வந்து பெரியப்பா வந்து கல்பாக்கத்தில் வந்து ஒர்க் பண்ணும்போது இந்த இடம்லாம் வந்து ரொம்ப மோசமாக இருந்திருக்கு.
உள்ளே வர முடியாது, ஃபுல்லாக காடு, பாம்பு என்ன இருக்குதுன்னு தெரியாது.
உள்ள வர ம் தெரியாது. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப மோசமான இருந்த இடத்த இப்போ
தொல்பொருள் ஆராய்ச்சி நிறுவனம் சார்ஜ் எடுத்த பிறகு கிளீன் பண்ணி சுத்தம் பண்ணி, ஆனால் இன்னமும் பாருங்க எப்படி இருக்குது.
ம் அதான் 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 அதான்
இதுக்கு அடியில் என்ன இருக்குதுன்னு தெரியாது.
தெரியாது. ஆமாம்,
இதை அவர் கொளுத்தி விட்டுருந்தா எரிஞ்சிட்டுதுங்க.
ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து ஒரு பயங்கரமான டூரிஸ்ட் ஸ்பாட்டாக மாறப்போகுதுன்னு நினைக்கிறேன்.
இந்த சதுரங்கப்பட்டினம் ஃபோர்ட்டோட இன்னொரு பேர் பார்த்தீங்கன்னா வந்து சத்ராஸ் ஃபோர்ட்டுன்னு சொல்லுவாங்க. எவ்வளோ இடம் அமைதியாக அழகாக இருக்குது பார்த்தீங்களா? டச் ஆண்ட காலத்துலேருந்தே இந்த கிணறும் அப்படியே இருக்குங்க. இன்ன வரைக்கும் அப்படியே நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க.
அங்கே
ம்
உங்க புண்ணியம் பார்க்கறது. இதெல்லாம் உள்ளே போய் அங்கே வர முடியாது.
ம்
இப்போ இவ்வளோ சுத்தமாக இவர் வச்சுக்கிறாரு பெருக்கி, நீ அந்த என்ட்ரன்ஸே வந்திருக்க முடியாது.
ம் ம்
ஃபுல்லாக காடு பதாரு. அவங்க ராஜாக்கள்.
இங்கே இருக்க சமாதி எல்லாமே பார்த்தீங்கன்னா டச் பீப்புள்ஸோட சமாதி. ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா வந்து பிரிட்டிஷ் வந்து இந்த டச் இந்த ஃபோர்ட்டை டேக் ஓவர் பண்ணுறதுக்காக வந்து ஒரு போர் நடந்துச்சு.
அவங்க ரிலேஷன் தான் வருவாங்களா?
அதில் இறந்தவங்க எங்களோட சமாதி எல்லாமே இதில் இருக்குது. இது ஒரு வார்ஷிப் கேப்டனோட சமாதி இது. அதோட இவங்க ரிலேஷன்ஸ்லாம் இன்ன வரைக்கும் வந்து பார்த்துட்டு போயிட்டு தான் இருக்காங்க இவங்களோட சமாதியை.
ஓ, ஹஸ்பண்டு ஒய்ஃபு குழந்தை
மூணு பேருமே ஒரே இதுல, ஹஸ்பண்டு ஒய்ஃபு குழந்தை.
டெலிவரியில் சூப்பராக இருக்குது. மூணு பேர் உடல் இருக்குது உள்ள. இந்த கல்லை தூக்கினா அந்த பாடி வச்ச குழி அது மேலே
ம்
அதெல்லாம் அதெல்லாம் எப்படி இதுவாகிட்டு இருக்கும்.
எப்படி பேக் பண்ணிக்கிறான் பாரு.
இந்த மாதிரி மண்ணு, இந்த
இல்லை இல்லை, அது ஆயிட்டு இருக்கோம்.
மண்ணாயிட்டு இருக்கோம்,
மாதிரி மண்ணு தான் இருக்கும்.
டோர் மாதிரி கல்லில் செஞ்சுக்கிறான் பாருங்க.
செஞ்சுருக்காங்க.
அப்போ எங்க ஏது மிஷின் கீதுன்னு எல்லாம் எல்லாம் கையால் இது பண்ண.
இல்லை, எப்படிதான் செஞ்சுக்கிறாங்க பாருங்க. ஒரு டோர் மாதிரியே அப்படியே தூக்கிடலாம். ஆனால் தூ எடுத்து தூக்கவும் முடியாது, கோர்ஸ் பண்ணி தான் எடுக்கணும். தூணு வச்சு தானே.
இல்லை, இது ஆல்ரெடி ஓப்பன் பண்ணி சிமெண்ட் போட்டு பூசின மாதிரி இருக்கு.
இல்லை இல்லை, உள்ள மண் இறங்கிடுச்சு.
அதான் அவங்க சொந்தக்காரங்க. மண் இறங்குச்சுன்னா மேலே இருக்கிறது இறங்கும் இல்லை.
இந்த பில்லர் கொஞ்சம் நவுந்து இருக்குது.
ஆ ஓ,
கடல் மண் அரிக்குது இல்லை அடியில்.
இவங்க எல்லாமே அந்த போர்ல ஒரே குண்டுல இறந்தவங்களா?
இவங்க வந்து டெலிவரியில் இருந்தது
இவங்க வந்து ஏதாவது கன்சீவா இருந்துக்கிறாங்க.
ஆ சரி,
இது பொண்ணுன்னு தெரிஞ்சு போச்சு. இவங்க அதிர்ச்சியில அந்த இறந்துட்டாரு. ஹஸ்பண்ட் கொஞ்சம் லேட்டா இருந்தாரு அதே இதுல.
பொண்ணுனால இறந்துட்டாங்களா?
ஆஹா,
ஆ
பெண் குழந்தைன்னு
அவங்க டெலிவரி இருக்குதுல்ல. இப்ப பையன் பொண்ணுன்னு தெரியல, ஆனா அது பொண்ணு தானே.
ஆமா ஆமா ஆமா.
அது வந்து அவங்க எதுவும் அதிர்ச்சியில இறந்துட்டு இருக்கிறாங்க. இவரு கொஞ்சம் லேட்டா இறந்துட்டாரு.
ஆ சரி சரி.
மூத்த பேர் மூணு பேரையும்
அதனால இப்ப ஒரு வாரம் முன்ன பின்ன இருக்கலாம்ல. அது மூணு ஃபர்ஸ்ட் அதை வச்சிருப்பாங்க.
ஆமா. ஆ
லாஸ்டா இவர் பதிவு பண்ண இருப்பாங்க. அதை சேர்த்து அதில் இது பண்ணிருப்பாங்க கணக்கு.
அந்த குழந்தைய இதில் மூணு பாடி இது.
இது பார்த்தீங்கன்னா டச்சுக்காரங்க யூஸ் பண்ணுறதுக்கான சுரங்கப்பாதை. ஸோ இந்த சுரங்கப்பாதை எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா கடலுக்கு நேராக போகுது. ஏன் கடலுக்கு நேராக போகுதுன்னா அப்போ தான் இங்கே இருக்க வணிகம் செய்கிற பொருட்களெல்லாம் அவங்க இந்த சுரங்கம் மூலயமா கொண்டு போயிட்டு கப்பலில் ஏற்றுறதுக்கு.
இது அடுத்து வந்து டூரிஸ்ட் பிளேஸா உருவார போதா? அதான் இல்ல, அடுத்து நிறைய மக்கள் வர மாதிரி ரெடி பண்ணிட்டு இருக்காங்கன்ற
ஆ உள்ள அவுட்டர்ல ஃபுல்லாக கார்டன் வருது.
கார்டன் வருது.
இப்போ இந்த பக்கம் வழி கிடையாது,
இதெல்லாம் இல்லை.
இந்த பக்கம் போய் இப்படி திரும்புது கடலுக்கு. இது கொஞ்சம் வெளிச்சமாக தான் இருக்கும். அது
இது மூணு இரும்பு கேட்டு இருக்கான்.
எது
இது உள்ள சுரங்க, இது சுரங்க உள்ள கேட்டு கேட்டு மூணு.
என்ன
இதுதாங்க இந்த சுரங்கத்தோட ஆரம்பம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அண்டர் கிரவுண்டில் கடலுக்கு வழி போயிட்டு இருந்துச்சு. அந்த வழி எல்லாமே மூடிட்டாங்க. இன்னுமே பார்த்தீங்கன்னா இந்த இடம்லாம் ரொம்ப மோசமாக இருந்துச்சு. இப்போ ரெனோவேட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ பழைய விஷயத்தெல்லாம் அழிக்க வேண்டாம் அப்படின்னு.
அதுக்கு முன்னாடி வரவே முடியாது உள்ள சுத்தமாக. எவ்வளோ பாம்பு கட்டி வந்து உள்ள பாம்பு இதுவே கட்டி இருந்தது உள்ள.
ம்
முன்னாடிலாம் அதிகமாக பாம்பு இருக்குமாங்க இந்த இடத்துல.
இது இடிஞ்சு விழுந்துக்குது என்ன பேரிங் போட்டதா?
இல்லை இல்லை, அது பில்லர் தான்.
ஓஹோ.
அந்த மூளை தெரிஞ்சுக்கலாம். அது அந்த இறங்கி
இப்போ இதுதான் கடலுக்கு போகிற வழியை மூடிட்டாங்க.
ஆ இதெல்லாம் நான்
மீதி எல்லாம் ஒன்றும் கிடையாது, அவ்வளோதான். இது வந்து ஒரு ஹால் மாதிரி.
அது உள்ள பார்த்தீங்களா? அது என்ன
ஆ மண்ணுக்கு கீழே நோண்டி செவுத்த போட்டு நம்ம வந்து
அந்த லேட்டா போர் இது ஒரு வருஷம் இது போர் இறக்கும் போது சரி, இது போல தான் இருக்கும்.
ஆ ஆ
போர் போடும்போது
ஓஹோ. ம்
அப்பதான் தெரியும் அங்கே ஒரு சுரங்கம் பாதை இருக்குது.
சும்மா ஏதோ ஒண்ணு ஒண்ணு கண்டுபிடிக்கும் போது கண்டுபிடிக்கிறாங்க. ஒரு ஒரு சுரங்க பாதை அங்கங்க இருக்குன்னு
அதான் ஏதோ ஒரு வேலைக்கு ஆரம்பிச்சா அதுவா அகப்படுது.
அதுவாகப்படுது ஒரு ஒரு ஆ ஆ
இந்த மூணுமா?
இது முன்னூத்தி எழுபத்தஞ்சு வருஷம் இருக்குமா இந்த மரம்?
ஆமா, அதுக்கு மேலேயே கூட இருக்கும்.
கோட்டை உருவாக்கி நானூற்றி ரெண்டு வருஷம்.
ஆ
கோட் நானூத்தி ரெண்டு வருஷம் கோட்டையை உருவாக்கி.
நானூற்றி ரெண்டு வருஷம்.
நானூற்றி ரெண்டு வருஷம்னா எத்தனை தலைமுறை?
ம்
அஞ்சு தலைமுறை ஆறு தலைமுறை போய். அப்போ வந்து ராஜாக்கள் ஆண்டு
ம்
நல்லா இது.
சும்மா அப்படி பார்க்கலாம் என்ட்ரன்ஸ் என்ன நம்ம ஒரு ஆள் போகிற மாதிரியே தான் வருது.
பா
ஹைட்டெல்லாம் நல்லா எட்டு அடி ஹைட்டு வச்சுக்கிறாங்கப்பா.
உண்மை. ஓ
இவரு இதெல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் வச்சுக்கிறாரு என்ட்ரன்ஸை. ஓ, நீங்கள் சாப்பிட்ற இடமா இது?
இல்லை
கையில் வச்சுக்கிறீங்க சாப்பாடு இடமா?
இல்லை இல்லை அது சாரு இன்னைக்கு வேலை
ஓ, எப்படி கட்டிக்கிறாங்க. அதான் இதோட அடைச்சிட்டாங்க.
ம்
ரெண்டு வழி இருக்குது பத்தியா? அவர் சொன்னது ஒன்று Chennai, ஒன்று வந்து குளம். அப்படிதானே?
ஆமாம்.
இல்லையா?
இந்த சுரங்கம் வழியாக பார்த்தீங்கன்னா ராஜா ராணி வெள்ளை குளம்னு ஒரு குளத்துக்கு குளிக்க போவாங்களாம்.
இல்லை, இந்த பக்கம் வழியாது, இது ஒரு வழியா?
இல்லை இல்லை அங்கே போகல, அது மூளை தான் அது எடுத்துட்டு வந்தாங்க.
அதுக்கான ரூட் இது. அதோட இந்த சுரங்க வழியோட கனெக்ஷன் ஏகப்பட்ட இடத்துல கனெக்ட் ஆகுதுங்க.
போகல, அது மூளை
இல்லை இல்லை இல்லை
உள்ளே போகாதீங்க.
இல்லை, இந்த போல போல இதுதான் வழி.
போக வேண்டாம்.
ஆ
இது வந்து குளத்துக்கும் போது
அந்த பில்லருக்கு நேராக இருக்குது, அதெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
ஓ
ஓ அதான் வழியா? ஆஹா, அப்போ குளத்துக்கும் போகலாம், Chennai க்கும் போகலாம்.
அதுலேருந்து அப்படியே கனெக்ட் ஆகுது.
ஆஹா, அதாவது ராணி குளம், கோட்டை குளம்,
கோட்டைக்குள்ள சொல்லுவாங்க, ராணி
கோட்டைக்குளம், ராணிக்குளம்.
ராணி குளம், ரெண்டு பேர் இருக்குது இதுக்கு.
அந்த ஷாட் எடுக்க முடியாதுல்ல?
இது
அந்த எப்படி போ?
போனால் போய் பாருங்க, தைரியம் தைரியம் தான் போங்க. நாங்களும் போக முடியாது.
என்ன இருக்குது?
எல்லாம் அதுக்கு மழையில மேயாது, மஞ்சள் தான் இருக்கு எல்லாமே.
ம்
அது உண்மைதான்.
ஆனால் எனக்கு கண் தெரிஞ்சு ஒருத்தர் வருவார் போவார் போவார். நான் எதுவும்
அது சரி, அது ஒன்றும் பண்ணாது. ஏன்னா நீங்கள் பழக்கப்பட்ட ஆள் பார்க்குறது இல்லை, நீங்களும் அதை ஒன்றையும் ட்ரபிள் பண்ண மாட்டீங்க.
நான் பண்ண மாட்டேன்.
ம்
அதனால் உங்களை ஒன்றும் பண்ணாது. என்றைக்குமே எதுவுமே ஒன்றும் பண்ணாதுங்க. நம்ம அதை வந்து தீண்டனா தான் அது பயந்துக்குன்னு நம்மளை கடிக்குது.
பத்து போது பனியிலே ஒன்று தூங்கிது.
ஆ
அப்படி யூஸ் பண்ண பாட்டில் எல்லாம் அவங்க யூஸ் பண்ணது பாட்டில், அவங்க யூஸ் பண்ண பாட்டில் எல்லாம்
யாரு
ஓ அவங்க யூஸ் பண்ணது இன்ன வரைக்கும் அப்படியே இருக்கு
இருவாரு?
ஒன்று செக் பண்ணாங்கன்னா ஏகப்பட்ட பொருள் எடுக்கலாம் உள்ளார.
உள்ள.
அதுதான்
பெரியப்பா, அப்ப நீ வரும்போது தான் இது உள்ளெல்லாம் வரமாட்டியா?
இது உள்ளெல்லாம் வந்து அடப்புப்பா, உதாரு.
ஆ ஆ.
இப்ப கவர்மெண்ட் எடுத்து அவன் கிளீன் பண்ணிக்கிறான்.
அதாவது இப்போ இது வரையாச்சும் வரீங்கள, அப்போல்லாம் வர முடியாது, பார்க்கறதே பயமா இருக்கும்.
ம் ஓகே ஓகே. பார்க்கறதுக்கே ஒரு மாதிரி இருக்கும்.
அதாவது நீ மதில் சோறு மேலெல்லாம் இப்போ பார்க்குறிய, அப்போ கொடியும் கொடியும் செடியும் மூடிக்கின்னு இருக்கும்.
ம்
அந்த கேட்டில் பார்த்துட்டு போக வேண்டியதுதான். உள்ளெல்லாம் இந்த மாதிரி வர முடியாது.
ம்
அந்த என்ட்ரன்ஸில் வரலாம். இவர் உட்காந்துருந்தாங்க, அந்த என்ட்ரன்ஸ் வரைக்கும் வரலாம்.
ம்
மீதி எல்லாம் செடி கொடி பாழடைஞ்ச இது மாதிரி இருக்கும், பயமா இருக்கும்.
இந்த இப்போ போனீங்களா இது வரலாம், அது வரலாம், அது உள்ளே போக முடியாது.
ம்
ஆஹா,
ஓ ஓகே ஓகே. அடைச்சிட்டாங்க.
இப்போ அது உள்ள என்னென்ன பொருளுங்க இருக்குதுன்னு யாரும் பார்க்கல.
இது உள்ளவா? இது இல்லை, சொல்லிக்கிறாங்க சில பேர். அது குடம் ஒன்று எடுத்தாங்களா தங்கத்தை சொல்லுவாங்களா, அது ஒன்று எடுத்துக்கிறாங்க.
ஆ, இது வந்து ராஜா ராணி பெட்ரூம்.
தெரியுது அந்த
இதுதான் பட்டு போட்டு புழங்குற அளவுக்கு ஏதோ பண்ணி வச்சுருக்காங்க. இது ஒரு ரூமு, இது ஒரு ரூமு.
எவ்வளோ அறை இப்போ ஃபுல்லாக சிமெண்ட்டு சிமெண்ட் போட்டு பூசியிருக்காங்க மூணு.
அதான்
ஆ
அவங்க கட்டினெல்லாம் அப்படியே இருக்குது. ஆட்டை இதில் உள்ள யானை குதிரைகளை வச்சு அதான் அந்த மாதிரி தான் இருக்குது.
ம் அப்போ இது செக்யூரிட்டிலாம் இல்லாத டைம்ல இங்கே என்னென்னமோ நடந்திருக்குமே பெரியப்பா.
எக்கச்சக்கம். அதாவது ஒரு அரண்மனை பாழடைஞ்சு போச்சு.
ம் ம் ம்
இது உள்ளே வர்றதுக்கு யாரும் பயப்படுவாங்க. இந்த புதாருக்குள்ளே என்ன செய்கிறாங்க என்ன பண்ணாங்கன்னு யாருக்கு தெரியும்?
யாருக்கே தெரியாது. ஆ
ஆனால் இங்கே வர்ற கடலில் சுற்றுலா ஆளுங்களை கடத்தி இருக்கலாம், எத்தனையோ பேரை கொண்டு வந்திருக்கலாம், எல்லாம் பண்ணியிருக்கலாம், இல்லை மரணம் பண்ணியிருக்கலாம், திருட்டு சாமான்களை கூட இங்கே புதைச்சி வச்சு பிறகு எடுத்து போயிருக்கலாம்.
ம் ரேப் நடந்திருக்கும், ம் ஆமாம்,
ஏன்னா இப்படி மக்கள் புழங்காத இடம், அதனால் அவங்களுக்கு வசதி வாய்ப்பு நிறைய ஆகிப்போச்சு.
நிறைய நிறைய இருந்திருக்கும்.
பகலில் வர்றதுக்கு இப்போவே பயப்படுறீங்க.
ரொம்ப நம்மளுக்கு ஒரு மாதிரி அச்சமா இருக்கு.
அப்போ நாற்பது வருஷத்துக்கு முன்ன எப்படி இருந்திருக்கும்?
கரெக்டு. இத்தனைக்கும் புல்லுகளெல்லாம் வெட்டி மரம் செடி கொடியெல்லாம் வெட்டும் போதே எப்படி பயப்படுறோம், இவ்வளோ க்ளீனாக இருந்து.
வைக்கும் போதே உள்ள நுழைய பயப்படுறீங்க. அவ்வளோ பெரிய காடு, அது உள்ள நீங்கள் வரும்பொழுது உங்களை மடக்கி அடிச்சு போட்டான்னா
ம் நடந்திருக்கும், பல மேட்டர்கள் நடந்திருக்கும்.
எக்கச்சக்கமாக இன்னும்.
என்னென்ன எழுதிக்கிறாங்க பாரு, சிவா ரஞ்சினியா கிஸ்ஸா
அதெல்லாம் காதலர்கள் இங்கே வந்து ஜாலியாக இருந்துட்டு எழுதிட்டு போனால் அடுத்தவங்க வர்றவங்க எழுதிட்டு போவாங்க.
இட்டு எழுதிட்டு போ எழுதிட்டு போவாங்க.
அதாவது அவங்களுடைய முதல் இரவை பதிச்சுட்டு போய்க்கிறாங்க.
முதல் இரவு.
ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் கல்யாணம் பண்ணால் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறீங்கல்ல, அந்த மாதிரி அவங்க உணர்ச்சியை இங்கே வந்து ஆர்ட்டு போட்டு அவங்க அனுபவிச்சுட்டு இங்கே ரிஜிஸ்ட்ரேஷன் அவங்க பேரை பண்ணிட்டு போயிருக்கிறாங்க.
ஆமா, ஹார்ட் எல்லாம் போட்டு வரேன்.
கூட கீழ்ச்சி கொளுத்திடலாம்.
ஆ, இந்த ரிஜிஸ்டர் வரலாறு.
இந்த ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் கோட்டையில் பதிக்கப்பட்ட வரலாறு. ராஜா இந்த ஊரை காப்பாத்தணும்னு இந்த கோட்டையை கட்டினார்.
ஆ ஆ.
இப்ப எல்லாம் ஓட்டையை அடைக்கிறதுக்கு இந்த கோட்டை உதவுது.
நான் நல்ல வசதியா ரூம் கட்டி விட்டுக்கிறாங்க வேற அவங்களுக்குன்னு.
பாரு, நோய் வராது.
இது எவ்வளவு பெரிய பில்டிங்! ஐயோ ஐயோ.
இது வந்து அவங்க தர்பார்,
என்னது?
அதாவது ராஜா உட்கார்ந்து தர்பார் பண்றாங்க.
தர்பார்,
தர்பார்னா ராஜசபை.
ராஜசபை. ஆ
ஆ, அவங்க மந்திரி மந்திரி எல்லாம் ஆலோசனை பண்றாங்கல்ல.
ஆமா
இப்போ சட்டசபையில ஸ்டாலின் பண்றாருல்ல, அந்த மாதிரி ராஜா உட்கார்ந்து தர்பார் தர்பார் நடத்துகிற இடம்.
ஆமா ஆமா. ஓகே, தர்பார். எலி குஞ்சான் வெளியே வாங்க. அங்க என்ன பண்றீங்க எலி குஞ்சான்?
இந்த கமலாசன் ஷூட்டிங் கூட எடுத்தாங்க.
ஆமா, சும்மா ஜோக் பண்ணிக்கின்னு ஃபன் பண்ணிட்டு அப்படியே இருக்கிறதுக்கு வந்திருக்கீங்க. அப்போ உங்க டைம்லலாம்
அப்போ இருக்கிறத விட இப்போ இருக்கிறவங்களுக்கு தான் வசதி.
வசதி இல்ல.
நாலு பக்கம் செவரு, நடுப்புறப்பார் இவரு, நடந்தது ஒரு தவறு, அது நாலு பேருக்கு தெரியாது.
ம் வசதி கொண்ட இடம் அப்பா சதுரங்க கோட்டை.
இந்த மாதிரி ரூமு லாட்ஜில் கூட கிடைக்காது. அமைதியான இடம்.
அமைதியான இடம், சாந்தமா இருக்கும்.
ஆனால் அது வந்து தர்பார்.
ம்
ஏன்னா நுழைவு வாயில் எல்லாம் இது வந்து டைனிங் சாப்பிட்ற இடம்.
காதலர்கள்லாம் mahabalipuram வர்றதுக்கு இந்த கோட்டைக்கு வந்தா சிறப்பா இருக்கும்.
ம் அதாவது வந்து
ஒரு பத்து கிலோமீட்டர் கஷ்டப்பட்டா போதும், நிம்மதியா இருப்பாங்க.
அதாவது வந்து நீங்க சொல்றது உண்மைதான்.
ம் ஆ
காதலர்கள் mahabalipuram த்துக்கு வந்து சிற்பங்களை கண்டு ரசிச்சுட்டு சதுரங்கப்பட்டணம் கோட்டைக்கு வந்து சிற்பங்களை செதுக்கணும்.
ம் ம் செத்துக்கணும்.
புரியுதுங்களா?
ஆ ம் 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 கைஸ் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இங்கேருந்து கடல் அப்படியே அழகா கடல்ல இருந்தா அடிச்சு பீரங்கி வச்சு அடிச்சு இந்த இடத்த நாஸ்தி பண்ணியிருக்காங்க அந்த டைம்ல. இவ்வளோ பெரிய கோட்டைல.
ஐயோ என்னமோ இருக்கு, பாம்பு இருக்கு, சலசலன்ற சவுண்டு வருது. பாம்பா? ரொம்ப அழகான இடம். எவ்வளோ சுரங்கங்கள் இருக்கு நிறைய.
அந்த காலத்தில் ராஜாக்கள் அவங்களுடைய சேஃப்டிக்காக சுரங்கங்கள் அமைக்கிறது உண்டு.
ம் ம்
எல்லா கோட்டைக்குமே சுரங்கம் இருக்குது.
இப்போ இந்த மூணு சுரங்கம், இந்த ஸ்பாட்ல மூணு சுரங்கம் இருக்குன்னு சொல்றாங்களா பெரியப்பா?
ஆமாம் ஆமாம், மூணு சுரங்கம்.
ஆ ம்
இப்போ நம்ம வரும்பொழுது என்ட்ரன்ஸில் வந்தோம்.
ஆமா,
என்ட்ரன்ஸில் வரும்பொழுது லெஃப்ட் சைடில் இருக்கிற சுரங்கம் உள்ளே போனீங்கன்னா ரெண்டு வழி பிரியும்.
சைட்ல இருக்க சுரங்கம். ம் ம் சரி. ஆ
ஒரு வழி வந்து கோட்டை குளம், ராணி குளம் பேர் அதுக்கு.
கோட்டை குளம், ராணி குளம். ம் சரி.
அதில் தான் ராஜா ராணி போய் இந்த சுரங்க வழியாக போய் குளிச்சுட்டு அந்த சுரங்க வழியாகவே அரண்மனைக்கு வந்துடுவாங்க. இன்னொரு வழி Chennai Fort கோட்டை, அங்கே போகிறதுக்கு சுரங்க பாதை இருக்குது.
ம் ம் சரி. ஆ ஓ, இங்கிருந்து சுரங்கம் Chennai Fort, Chennai போர்ட்டுக்கு எந்த அளவுக்குலாம் கனெக்ஷன் பண்ணிருக்காங்கல்ல,
Chennai போர்ட்டுக்கு போகுது போகுது. அதுக்கு நடுப்புற என்னென்ன கனெக்ஷன் இருக்குதுன்னு சரி வர யாருக்கும் தெரியாது.
யாருக்கும் தெரியாது. ஒரு ஒரு வருஷத்துல ஆராயும் போது தான் கண்டுபிடிக்கிறது.
ஆனால் ஒரு வழிபாதை அது Chennai க்கு போகுது.
ம் Chennai க்கு போகுது. ம்
அதே மாதிரி ரைட் சைடில் சுரங்கத்தில் பார்த்தீங்க, அது வந்து கடற்கரையில் பொருளுங்களை எடுத்துக்கின்னு போகிறதுக்கு போட்லேருந்து இறக்கி அந்த வழியாக வந்து சுரங்கம் வழியாக வந்து கோட்டைக்கு உள்ளே வந்துடும்.
ம் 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 கோட்டைக்கு வருது, உள்ள வந்துடும்.
உள்ளே இருக்கிற பொருள் அதே மாதிரி சுரங்கத்தில் போய் போட்டில் போய் கப்பலில் ஏற்றி எடுத்து போயிடுவான்.
ஓகே.
ஏன்னா கப்பல் கரைக்கு வர முடியாது.
ம்
எல்லாமே அந்த காலத்தில் கட்டுமரம், போட், இதில் தான் வணிகம் பண்ணியிருந்தாங்க.
ம் Okay okay. ஆ இறக்குமதி எல்லாம் பண்ண இங்கே கிடையாது.
ஏற்றுமதி இறக்குமதி பண்ணது. ஆனால் துறைமுகமெல்லாம் இங்கே கிடையாது.
சும்
அதை வந்து அந்த காலத்தில் வந்து இறக்குமதி இறக்குமதி பண்ணுறதுனால ஒரு துறைமுகம் மாதிரி.
ம் சும்மா இது பண்ணி
இப்போ நீங்கள் பார்க்கலையா ஸ்மக்லிங் கூட்ஸ் எல்லாம் எப்படி பண்ணுறாங்க?
ம்
கப்பல்லேருந்து பொருளை இறக்கி போட்டில் கொண்டு வந்து ஜீப்பு காரு லாரியில் ஏற்றி போகிறாங்கல்ல.
வட Chennai படத்துல வர மாதிரி.
எதை வட Chennai யா தென் Chennai யா அதை பற்றி எனக்கு கவலை இல்லை.
ஆ ஆ அந்த Okay okay.
அதே மாதிரி தான் அந்த காலத்தில் பண்ணியிருக்கிறான். அதை இவங்க இப்போ வந்து உங்களுக்கு சினிமாவில் காட்டுறாங்க, எப்படி பொருளை கடத்துறது.
ம்
அப்படியே பார்க்க போனால் இது வணிகம் நடந்ததா இல்லை கடத்தல் நடந்ததான்னு தெரியல.
ம்.